சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தை காட்டிலும் ஆக்கம் தருவது வேற எதுவுமே இல்லை, நன்மையை செய்வது வேற எதுவுமே இல்லை. சிறப்பும் தரும் செல்வமும் தரும். இந்த உலக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், மேலுலக வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறார். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஒரு சின்ன விஷயத்தை சிந்திக்கலாம். மகாபாரதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கதை. அந்த கதையினுடைய அடிநாதம் என்ன அப்படின்னா, தர்மம் அதர்மம் இது இரண்டுக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர். அதில் தர்மம்தான் எப்பவுமே ஜெயிக்கும் அப்படிங்கிறத நிலை நிறுத்துறதுக்காகத்தான் அந்த கதையே எழுதப்பட்டது அப்படின்னு நாம் பார்க்குறோம். பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு போர் இறுதியில் நடந்தது. அது என்ன போர் அப்படின்னா, அறத்திற்கும் அறமற்றதற்கும் நடந்த போர் அப்படின்னு பார்க்குறோம். பாண்டவர்கள் பாண்டு அப்படிங்கிற அரசனுடைய புதல்வர்கள், கௌரவர்கள் திருதராஷ்டிரன் அப்படிங்கிற அரசருடைய புதல்வர்கள். எல்லாரும் அண்ணன் தம்பிகள் தான். இவங்க அஞ்சு பேர், பாண்டவர்கள் அஞ்சு பேர், இவர்கள் நூறு நூற்றி ஒரு பேர் அவங்க இருந்தாங்க கௌரவர்கள். ஆனால் இந்த கௌரவர்களுக்கு எப்பொழுதுமே பாண்டவர்கள் ராஜ்யத்தை ஆளக்கூடாது, அவர்களுக்கு உரிமை இருந்தால் கூட ஆளக்கூடாது அப்படின்னு அவர்கள் நினைத்தார்கள். கௌரவர்களுடைய அணியைச் சேர்ந்த துரியோதனன் அப்படிங்கிற அவர் தான் மூத்தவர். அந்த மூத்தவரான துரியோதனனுக்கு ரொம்ப பொறாமை ஜாஸ்தி. அதனால இந்த பாண்டவர்கள் எந்த காலத்திலையும் அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுலேருந்தே அவர்களை எப்படியாவது கொன்று விட வேண்டும் அப்படின்னு எல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்க. அதெல்லாம் ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாமல் கடைசியில் அவங்க எல்லாரும் வளர்ந்து அவர்கள் ராஜ்யத்தை கேட்கும் நிலைக்கு வரும் பொழுது சூழ்ச்சியினால் அவர்களை காட்டிற்கு அனுப்பி, அதற்கு பிறகு அந் காட்டு வாசத்தையும் அவர்கள் முடித்து வந்து கேட்கும் பொழுது அப்பொழுதும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு முரண்டு பிடிவாதம் பிடிக்கிறாரு. அப்போதான் போர் மூழ்கிறது. அந்த போரில் கௌரவர்கள் எல்லோரும் மடிகிறார்கள், பாண்டவர்கள் ஜெயிக்கிறார்கள், தர்மம் ஜெயிக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதனால எப்பொழுதுமே தர்மத்தின் பக்கம்தான் நாம் இருக்கணும், அறமே சிறந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.